Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தீரா கடன் தீர வாரா கடன் வசூலாக 3 தேய்பிறை அஷ்டமிகள் இந்த தீபத்தை ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று காலபைரவரை வழிபாடு செய்யும் பொழுது நமது கஷ்டங்களும் கடன் பிரச்சனைகளும் இன்னும் நிறைய பிரச்சனைகளும் காணாமல் போகும். ஏன்னா காலபைரவருக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கின்றது. மேலும் ராகு கேது தோஷங்கள், சனி தோஷங்கள், நோய் நொடிகள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலபைரவரை வழிபட வழிபட உங்களுக்கு அதிலிருந்து கண்டிப்பாக ஒரு விடிவு காலம் பிறக்கும். காலபைரவர் வழிபாடு எப்படி செய்வது, நம்ம சொன்ன தீபம் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அந்த தீராத கடன் தீர்வதற்கும், வாரா கடன், உங்களை யாராவது ஏதாவது சொத்தோ பணமோ வாங்கி ஏமாத்திட்டாங்க, அல்லது நீங்கள் கடன் கொடுத்துருப்பீங்க அவங்க தரலை அப்படின்னா இந்த ஒரு தீப வழிபாடை செய்யுங்க. நிச்சயம் அது திரும்பி கிடைக்கும். அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செப்டம்பர் மாத தேய்பிறை அஷ்டமி செப்டம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. அன்றைய நாள் முழுவதுமே அஷ்டமி திதி இருக்கின்றது. அதுவும் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த தீபம் ஏற்றக்கூடாது. நம்ம இப்போ காலபைரவர் சந்நிதிக்கு சென்று அங்குதான் இந்த தீபத்தை ஏற்றணும். அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு தீபம். காலபைரவருக்கு உகந்த ஒரு சக்தி வாய்ந்த தீபம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிளகு தீபம் தான். இந்த மிளகை நீங்கள் வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போகணும். முதல்ல இந்த தீபம் எப்படி ஏற்றுறது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதன் பலன்களை எதற்காக நம்ம ஏற்றணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த 27 மிளகுகள் 27 நட்சத்திரங்களை குறிக்கின்றது. அதனால் எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த 27 மிளகை வச்சு நீங்கள் தீபம் ஏற்றி காலபைரவரை வழிபடும் பொழுது நிச்சயமாக அந்த தீய பலன்கள் ஒளிந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். கிரக தோஷங்கள் நீங்கும். இதற்கு பார்த்தீங்கன்னா 27 மிளகுகள் நல்ல மிளகுகளாக நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறங்க. உங்கள் பூஜை அறையில் இந்த 27 மிளகை ஒரு சின்ன பிளேட்டில் வைத்துக்கொண்டு நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், காலபைரவர், சிவபெருமான் அனைத்து தெய்வங்களையும் மனதார வழிபடுங்கள். இன்றோடு எனது கிரகங்கள் தோஷங்கள் அனைத்தும் நீங்க வேண்டும். எனது கடன் பிரச்சனை, அந்த கழுத்தை நெருக்கின்ற கடன் பிரச்சனை நீங்க வேண்டும். உங்களது சொத்தையோ பணத்தையோ யாராவது வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க, அபகரிச்சுக்கிட்டாங்க, அல்லது நீங்கள் கடன் நம்பி கொடுத்தீங்க இறக்கப்பட்டு அதை அவங்க கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, பல வருடங்களாச்சு அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் இந்த மிளகு வைக்கும் பொழுது நீங்கள் சொல்லுங்கள். பூஜை அறையில் சொல்லி வழிபட்டுட்டு அந்த 27 மிளகையும் ஒரு வெள்ளை நிற துணியில், சின்ன துணி எடுத்துக்கிறங்க. அந்த வெள்ளை நிற துணியில் அந்த 27 மிளகையும் போட்டு நீங்கள் முடிச்சாக கட்டி நல்லா வழிபட்டுட்டு இதை என்ன செய்கிறீங்கன்னா காலபைரவர் கோவிலுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும்.
இந்த தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நிச்சயமாக அனைத்து காலபைரவர் கோவில்லையுமே சிறப்பு பூஜை வழிபாடுகள் வந்து நடைபெறும். அதனால் செவ்வரளி மலர் வாங்கிட்டு போய் காலபைரவருக்கு சாத்திட்டு நீங்கள் இந்த மிளகு தீபத்தை அவர் சன்னதியில் வந்து ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு மனமாற ஒரு 10 நிமிடம் அமர்ந்து உங்களது கஷ்டத்தையும் கடன் பிரச்சனையும் வாரா கடன்களையும் வேறு அந்த நோய் நொடிகள் நீங்குவதற்கு, கிரக தோஷங்கள் நீங்குவதற்கு, சனி தோஷங்கள் நீங்குவதற்கு, ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த தோஷ நிவர்த்திக்கு நீங்கள் இந்த ஒரே பரிகாரத்தை செஞ்சாலே போதும். ஒரு 3 தேய்பிறை அஷ்டமிகள், இது வந்து தேய்பிறை அஷ்டமிக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து செய்யணும். எப்பொழுதுமே காலபைரவர் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை அஷ்டமிக்கு செய்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து வளர்ப்பிறை அஷ்டமிக்கு செய்யுங்க. அல்லது theipirai ashtami செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமிக்கு தான் நீங்கள் காலபைரவரை வழிபடணும். 3, 5, 7 இந்த மாதிரி கணக்குகளில் இந்த மிளகு தீப வழிபாடை நீங்கள் வந்து செய்தாலே போதும். நிச்சயமாக அந்த 3 முறை நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றும் பொழுதே உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். உங்கள் கவலைகளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலத்தை கொடுப்பார் காலபைரவர். காலபைரவர் மிகவும் சக்தி வாய்ந்த நமது கவலைகளையும் துன்பங்களையும் இன்னல்களையும் போக்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த கடவுள். அதனால் இந்த theipirai ashtami வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாடு. நீங்கள் இந்த மிளகு தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சுட்டு உங்கள் கடன் பிரச்சனையும் வேறு பிரச்சனைகளையும் சொல்லுங்கள். நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் அந்த 3 தேய்பிறை அஷ்டமிக்குள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும். மிகப்பெரிய பல லட்சம் கடனாக இருந்தாலும் சரி, உங்களை அவமானப்படுத்தி கழுத்தை நெரிக்கின்ற கடனாக இருந்தாலும் சரி, இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். கடன் பிரச்சனை இருப்பவர்களுக்கு இந்த மிளகு தீப வழிபாடு, காலபைரவரை முழுதாக சரணடைந்து இந்த மிளகு தீபத்தை நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் ஏற்றிட்டு வாங்க. அதே போல் இந்த உங்களை வந்து பணம் காசை வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அதை காலபைரவர்கிட்ட சொல்லி நீங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது அவர்களே மனம் திருந்தி உங்களது சொத்தை உங்களிடம் ஒப்படைப்பார்கள், உங்கள் பணத்தை உங்களுக்கு திருப்பி கொடுப்பார்கள். கண்டிப்பாக இது வந்து நடக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் போக்கி நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சியையும் செல்வ வளங்களையும் வாரி வழங்குவார் காலபைரவர். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.